Gem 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 toons.
தம்பி, என்ன ரொம்ப நேரமா நிக்கிற? வீட்டுக்கு போலையா?
இது என்ன வாழை மரம் நடுறீங்க?
இது செவ்வாழை கன்று. நம்ம மண்ணுக்கு நல்லா வளரும். காயெல்லாம் பெருசா வரும்.
எனக்கு ஒரு கண்ணு தரீங்களா?
இது வளர்த்து எடுக்க ரொம்ப கஷ்டம், உன்னால முடியாது.
நான் முயற்சி பண்றேன்.
ரொம்ப ஆர்வமா இருக்கு போல இருக்கு. சரி, ஒரு கன்று தானே, எடுத்துக்கோ.
டேய் விக்கி, என்னடா பண்ற? இருக்கிற வேலையில இது ஒண்ணு. என்னால தண்ணியெல்லாம் கொட்ட முடியாதுப்பா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா.
விக்கி, நீ கேட்ட மாட்டு எரு எங்க வீட்ல இருக்கு. நீ எப்ப வேணாலும் வந்து எடுத்துக்க.
Thanks Nandini. அம்மா, அம்மா,
ஏன்டா கத்தற?
இது எப்படி ஆச்சு?
ஓ, அதுவா, பக்கத்து வீட்ல இருக்கிற ஆடு வந்துடுச்சு. நல்ல வேளை ஒரு இலையோட போச்சு. நான் பாக்கலைனா மொத்தத்தையும் மேய்ஞ்சிட்டு போயிருக்கும்.
Happy new year.
Happy new year Nandini.
Wow, உன்னோட வாழை மரம் ரொம்ப சூப்பரா வளர்ந்திருக்கு.
ஆமா, என்னை விட உயரமா வளர்ந்துடுச்சு.
சூப்பர். சரி, கோவில்ல நியூ இயர்க்காக நிறைய விளையாட்டு போட்டி வச்சிருக்காங்க. நாம அங்க போலாமா?
ம், போலாம்.
நியூ இயரில் கறிக்கடையில் பயங்கர கூட்டம். இதை நல்லா காரமாக சமைச்சு வை.
என்னங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.
கறி சாப்பாடு வாழை இலையில சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஒரு இலை வெட்டணும், கத்தி எடுத்துகிட்டு வா.
அம்மா, யாரோ இலைய வெட்டிருக்காங்க.
அப்பா தாண்டா சாப்பிடறதுக்காக எடுத்தாங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, மரத்துக்கு ஒன்றும் ஆகாது.
அதான் ஒன்னும் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, வந்து சாப்பிடு.
எனக்கு சாப்பாடும் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம்.
ஒழுங்காக சாப்பிடு, இல்லைன்னா மரத்தை மூட்டிலேருந்து வெட்டி தூர போட்டுருவேன்.
Wow, super. உன்னோட மரத்துல நிறைய காய் வந்திருக்கு. அதெல்லாம் பழுத்ததும் எனக்கு ஒன்னு கொடுப்பியா?
கண்டிப்பா, நீ தானே எனக்கு உரம்லாம் கொடுத்தது. இதுல வர பழம்லாம் நாம ஷேர் பண்ணிக்கலாம்.
Thanks Vicky.
அடடே தம்பி, வாழை ரொம்ப நல்லா பெருசா வந்திருக்கே. நிறைய காய் கூட பிடிச்சிருக்கு. என் தோட்டத்துல உள்ளதை விட இது ரொம்ப செழிப்பா இருக்கே.
Thanks uncle.
ஒரு கம்பை வச்சு முட்டு கொடுக்கணும், இல்லைன்னா மரம் சரிஞ்சிரும்.
சரி அங்கிள்.
என்னங்க, ரேஷன் வாங்கிட்டு வாங்க.
காசு இல்லை, நாளைக்கு பார்க்கலாம்.
இன்னைக்கு தாங்க கடைசி நாள்.
முத்து, போகும்போதும் வரும்போதும் இந்த மரத்தை பார்த்துக்கிட்டே போறேன். கண்ணு உறுத்துது. நான் விலைக்கு எடுத்துக்கிட்டோமா?
இல்லைங்க, இது பையன் ஆசையாக வளர்த்துட்ருக்கோம்.
அறநூறுரூவா தரேன், பார்த்துக்கோ.
நான் என்ன சொல்கிறது?
இதை பாரு, ரொம்ப யோசிக்காத. எண்ணூறுரூவா கடைசி, அதுக்கு மேலே எவனும் தரமாட்டான்.
சரி, எடுத்துக்கோங்க.
என்னங்க, பையன் ஸ்கூல்லேந்து வந்ததும் ரொம்ப வருத்தப்படுவான்.
என்ன பண்ணுறது? உனக்கு ரேஷன் வாங்க வேண்டாமா?
இங்க என்ன நடந்துடுச்சுன்னு அழுதுகிட்டே இருக்க? தோ பாரு, அப்பா பழம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, வந்து சாப்பிடவா.